ம், இன்னைக்கு நம்மால் வரட்டும், அப்படியே வசன மழையா பொழிஞ்சு ஆளை பிளாட் ஆக்கிடுறேன். ம், உனது வருகைக்காக வழிமேல் விழி வைத்து சிவந்த எனது விழிகளுக்கு பதில் சொல்லிவிட்டு செல். உனது வரவை எதிர்நோக்கி நடந்து நடந்து இரண்டு சென்டிமீட்டர் தேய்ந்த எனது ஷூவிற்கு பதில் சொல்லிவிட்டு செல். இல்லையே நினைத்தேன் வந்தாய் நூறு வயது.
இதை சொல்றதுக்கு தான் அர்ஜென்ட்டா வர சொன்னீங்களா?
கவியரசு கம்பன் லாங்குவேஜ்ல வர்ணிக்கணும்னு அதை சொல்லணும் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா உன்னை பார்த்த உடனே உள்நாக்கு ஒட்டிக்கிறது.
உள்நாக்கு மட்டும்தானா? காதலிக்கும் போது இப்படி பேசி எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் சாந்தி முடிஞ்சதப்போ நல்லா படுத்து தூங்குவீர். அதுக்கு தான் சொன்னேன் டாக்லெஸ் ஒர்க் மோ.
எஸ் எஸ், ரொம்ப கரெக்ட்.
என்னங்க
இப்ப தானே சொன்ன டாக் லெஸ் ஒர்க் மோர்னு. இப்ப ஐ ஆம் எ மேன்.
சிட்டுக்குருவி தொட்டு தழுவி முத்தம் கொடுக்க நித்தம் குடிக்க உள்ளூர வெள்ளம் பாயாதோ. சிட்டுக்குருவி தொட்டு தழுவி முத்தம் கொடுக்க நித்தம் குடிக்க உள்ளூர வெள்ளம் பாயாதோ. சிட்டுக்குருவி தொட்டா சிணுங்கி வந்தா குலுங்கி தோளோடு சேர்க்க போறேன்.
தள்ளி இல்லையா தாலி இல்லையா என்னன்னு கேட்க போறேன்.
பொன்மானே வா பின்னோடு எப்போதும் நான் உன்னோடு. பொன்மானே வா பின்னோடு எப்போதும் நான் உன்னோடு.
போகட்டும் பழைய வம்பு, நான் பிடிச்சது புளியங்கொம்பு.
சிட்டுக்குருவி தொட்டு தழுவி உள்ளூர வெள்ளம் பாயாதோ.
சிட்டுக்குருவி. மச்சான் உறவு வந்த பிறகு மாறாப்பு பாட்டு பார்த்தேன்.
அந்த உறவு பொய்யா நிஜமா சும்மா நான் கேட்டு பார்த்தேன்.
சந்தேகம் ஏன் கண்ணாளா, பொய் சொன்னா நான் உன்னாளா? சந்தேகம் ஏன் கண்ணாளா, பொய் சொன்னா நான் உன்னாளா?
இருக்கட்டும் துணிந்து விடு, உன்னை எனக்கு எழுதி கொடு.
சிட்டுக்குருவி தொட்டு தழுவி முத்தம் கொடுக்க பித்தம் கொடுக்க உள்ளூர வெள்ளம் பாயாத.
சிட்டுக்குருவி தொட்டு தழுவி முத்தம் கொடுக்க பித்தம் பிடிக்க உள்ளூர வெள்ளம் பாயாதோ.
லல்லா லல்லா
லல்லா லலலா லலலா.
லல்லா லல்லா.
இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, வச்சுக்கோங்க.
யோ, என்ன இது? பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்டா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குற?
ஏங்க, உங்க சொந்த நிலத்துல விளைஞ்ச நெல்லா கோயில் நிலத்துல விளைஞ்சது சைடுல விக்கிறீங்க, அதுக்கு இது போதும். கட்டுமா? வண்டி கட்டணும்.
என்னங்க உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்?
இத பார், கோயில் சொத்தை கொள்ளையடிச்சிட்டு போறானுங்க, அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிறதா? அவனுங்க எப்படி எல்லையை தாண்டானுங்கன்னு பாத்துறேன். வண்டியை ஊருக்குள்ள திருப்புடா.
திருப்பலன்னா
திருப்பலனாவா? ம்.
எழுந்துடா எழுந்துடா நடா.
எழுந்துடா எழுந்துடா. வாங்க தம்பி, உட்காருங்க.
வணக்கங்க. பரவாயில்லைங்க.
யாருவே?
பக்கத்து ஊர் அரிசி மண்டிக்காரன் நம்ம ஊர் கோயில் நிலத்துல விளையிற நெல்ல யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா பாதி விலைக்கு வாங்கிட்டு போறான்.
கோயில் நல்ல யாரு இவனுக்கு வித்தது?
எல்லாம் வேலையே பயணம் மேஞ்சிருத்துங்க ஐயா.
யார் அது?
நம்ம கோயில் தர்மகர்த்தாவோட மாப்பிள்ளைங்க. அப்ப தர்மகர்த்தா மாப்பிள்ளைக்கு பெஞ்சு போட்டுடலாங்களா?
வேண்டாம், இவனுக்கு தண்டனையே வேற.
டேய் வாங்கடா, இத பாருங்கடா, நான் சொன்ன மாதிரி ஊர்வலத்துக்கு முன்னாடி போய் சவுண்டா கத்தணும். ஓகே? இந்த பத்து ரூபா போடு.
திருடாதே திருடாதே கோயில் சொத்தை திருடாதே, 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 திருடாதே திருடாதே கோயில் சொத்தை.
மறைஞ்சிக்கிறியா? ஐயா நீங்களா? ஏங்க இந்த மாதிரி மாப்பிள்ள உங்க பொண்ணுக்கு தேவைதானா? நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணை டைவர்ஸ் பண்ண சொல்லுங்க, நானே ஒரு நல்ல மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணி தரேன்.
அடையாப்பா, நீ வேற வயித்தறிச்சல கொட்டிக்கிட்டு.
உங்களை மாதிரி ஆட்களை இப்படி கேவலப்படுத்தினாதான் வேலியே பயிரமையாது.
நஞ்சப்பா, என் நிலைமைய பாத்தியா?
இத கேள்விப்பட்டுதானே ஓடியார. அன்னைக்கு என்னடானா இந்த பாண்டிய என்ன அவமானப்படுத்தணுன்றதுக்காக என் தம்பிய பெஞ்ச் மேல ஏத்தினாரு. இன்னைக்கு உங்களை அவமானப்படுத்தணுன்றதுக்காக உங்க மாப்பிள்ளைய வண்டி மேல ஏத்திட்டாரு. இதை அடக்கல அப்புறம் நம்ம மானத்தோட இந்த ஊர்ல நடமாட முடியாது.
பாண்டியனை எப்படி அடக்கிறது?
நீங்க இந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு உப தலைவர் தானே?
ஆமா.
பாண்டியன் கற்பழிச்சிட்டாருன்னு ஒரு பொண்ணு வந்து பஞ்சாயத்துல சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
அவ்வளவு தைரியமா இந்த ஊர் பஞ்சாயத்துல எவையா வந்து சொல்லுவா?
நான் செட்டப் பண்ணி இருக்கிற பொண்ணு பஞ்சாயத்துல மட்டுமில்ல, பார்லிமெண்ட்லயே வந்து சொல்லுவா.
அவ யாரவ?
நம்ம ஸ்வீட்டி சாட்சிங்களோட நிரூபிக்க வேண்டிய வேலை என்னது?
நீ மாத்திரம் இந்த காரியத்தை செஞ்சிட்ட பாண்டியனை பதவியை விட்டு இறக்கி இந்த ஊரை விட்டே ஓட வச்சிருவேன்.
நீங்க தைரியமா இருங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
தம்பி, கையில மாலையோட நம்ம இப்ப எதுக்கு போயிட்டு இருக்கிறோம்?
தலைவரை பாராட்ட.
లేదు, தலைவரை காக்கா பிடிக்கிறதுக்கு.
யோ நாயுடு, நான் ஏன் தலைவரை காக்கா பிடிக்கணும்?
அவரை பிடிச்சா தானே அவர் தங்கச்சி செய்ய பிடிக்க முடியும்.
நாயுடு, இதெல்லாம்
అన్ని నాకు తెలుసు. ஆனா ఒక్కడి మీరు அவரை பிடிக்கிறதுக்கு முந்தி இன்னொருத்தர் அவரை பிடிக்க கூடாது.
எனக்கு போட்டியா தலைவரை பிடிக்க இன்னொரு ஆளா? யார் அது?
మొగన రంగ మటన అక్కడ చూడు చూడు.
அழுக சரியா இருக்கா எண்ணிக்க? இதெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பு. அப்படித்தானே? போ.
கணக்கு யாருது?
அதானே எனக்கும் தெரியல.
నాకు తెలుసు.
உங்களுக்கு தெரியுமா?
ఇది పెద్ద కేసు. தலைவர் அது கையில சிக்கிச்சு నీకు அவர் தங்கச்சி சிக்கలేదు.
சிக்காதா? ஐயோ கணக்கு, வழக்கமா வில்லன் தான் வருவாங்க, நம்ம விஷயத்துல வில்லி வருது.
ఈ విల్లి కొట్టేదానికి నాను ఒక కళ్ళి సెటప్ చేస్తాను.
ఎవరు?
చూడు చూడు, ఇప్పుడు వస్తాను.
பார்த்து வரக்கூடாது.
ஐயோ,
யார் நீ?
பட்டணத்து பொண்ணு, கொஞ்சம் தூக்கி விடுங்களேன்.
என்னடா வம்பா போச்சு? இதை பிடிச்சிட்டு மொள்ள எழுந்துரு. மொள்ள மொள்ள அடிக்கடி வழி கொடுக்குற. அழுவாத, பாக்குறவங்க ஏதாவது தப்பா நினைக்க போறாங்க. இப்போ உனக்கு என்னாச்சு?
இடுப்புக்கு கீழே சுளுக்கிக்கிச்சு.
கணக்கு, கட்ட பிரம்மச்சாரியை கெடுத்துருவா போல இருக்கு.
ఎవరది కొట్ట బ్రహ్మచారి?
நாயுடு, கட்ட பிரம்மச்சாரி.
ఎవరు?
தலைவர்.
அந்த பெரிய கேஸ் அவரை கெடுத்துருவா போல இருக்கு.
దానికి నాయుడు విట్టు పెట్టలేదు. అక్కడ చూడు.
கொஞ்சம் புளிச்சு குடியா.
அடிய சக்காளத்தி சீம சிரிக்கி, என்ன தைரியம் இருந்தா முந்தானியே மாமன் கையில கொடுப்பேன்.
என்ன இப்படி அசிங்கமா பேசுற?
என் வாயில் நல்லா வருது. இவ குலுக்கிட்டு வந்ததும் தலைவர் மயங்கி நின்னுட்டாரு.
ஐயோ, என்ன தலைவரே இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இதுவும் பேசுவேன், இன்னமும் பேசுவேன். அடி என் கிழட்டு, இந்த ஒற்ற வேலை எல்லாம் உன் பட்டணத்துல வச்சுக்க. என் மாமன் கிட்ட வச்சுக்கிட்ட எல்லாம் ஒட்ட நறுக்கி போடுவேன்.
என்னடி செய்வ?
பார்த்து வரக்கூடாது.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இந்த தட்டோணி முண்டை இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
எங்கம்மா இவ்வளவு நேரமும் வாயில தானே பேசிட்டு இருக்கிறீங்க?
சும்மா இருங்களே. ரோசம் வராதுன்னு நினைக்கிறீங்களா? வருங்களா?
ஏய், என்னடி ரொம்ப திமிரா பேசுற? இடுப்ப ஒடிச்சிருவேன் சக்காலத்தி.
ஐயையோ, என்னங்க வீரபாண்டி பரம்பரையில பிறந்து சும்மா இருக்கீங்களே?
என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
புகுந்து விளையாடுங்க.
பந்து ஆடிடுறேன்.
தூக்கி போட்டு சகத்து பக்கத்துல போயிட்டீங்க.
வாடி, இன்னைக்கு நீயும் நானும் பாத்துலாம்.
ம், அத புடி எப்படி? அமுக்கு.
எங்கிட்டாவது கொடுங்க.
என்னடி
பட்டிக்காடு
பண்ணிடுறேன்.
பட்டிக்காடு.
இனிமேல்
పట్టికాడు గెలిచింది, పట్టణం పోయింది.
இனிமே இந்த ஊர் பக்கம் தலைய காட்டுனே கொடல உரிமிடுவேன்.
கணக்கு தலைவருக்கு போட வந்த மாலைய பேசாம இவங்க வீரத்தை மெச்சி இவங்களுக்கே போடலாமா?
ஓட்ட வேண்டியதாங்க.
ம்.
Thanks.